ஆயா நான் போகிறேன். ஆயா லைவ் முடிச்சு. அந்த சோனியா வா வா வா, கமெண்ட் போடு. நான் போகிறேன், நாளைக்கு ஆஃபீஸ் இருக்குது. சரி சாமி, ஆயா லைவ் முடிச்சு விடு. நான் முடிச்சிடுறேன் முடிச்சிடுறேன். எனக்கு என்ன வந்திருக்குச்சு கருமம். ஆயா நான் போகிறேன். சோனியா வாங்க, உள்ளே வாங்க. அன்னைக்கு ஒன்றே உங்களை யார் பேசுனா அசிங்க அசிங்கமா? லைவுக்கு வந்தீங்களா? அவங்கவுங்க வேலையை பார்த்தீங்களா? போய்கிட்டே இருக்கணும். இருக்கிறவங்களெல்லாம் வந்துக்கிட்டு வாங்க போங்கன்னு நான் என்னைய கழுத்தே அறுத்தாலும் கழுத்தை அறுத்தாலும் நடந்ததே சொல்லிக்கிட்டே இருப்பேன். சரியா?
களவாணி பயலுக, களவாணி பயலுக பேட் கமெண்ட்ஸில் வர்றாங்க. ஐடி வேறு ஐடியில் வந்து இங்கே வந்து உசுரை வாங்குறாங்க. ஆ, எதுக்குடா வர்றீங்க? ஒரு பொம்பளை, ஒரு வயசானவங்களை இங்கே வந்து அசிங்க அசிங்கமாக எழுதுறீங்க, பேட் கமெண்ட்ஸு. அப்புறம் வந்து என்னது இது இது என்னமோ திருட்டு ஐடி வச்சு உள்ளே வரீங்க. உள்ளே வந்து எழுதி எழுதி போடுறீங்க. உங்களுக்கெல்லாம் வேறு வேலையே இல்லை. எனக்கு இதே வேலையா? ஒரு ஒருத்தன்ட்டியாக பேசுகிற வேலை. வந்தம்மா, பேசுனம்மா, சந்தோஷமாக இருந்தம்மா, அப்படி இருக்கணும். சரி நிலா, நான் கிளம்புகிறேன். ஓகே, ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆயா லைவை முடிச்சுக்கிறவா? நீங்கள் போய் தூங்குங்க. நான் எந்த லைவை ப்ரைவேட்டில் போட்டேன்? ஆயா உன் எல்லை சாமி நான் இருக்கேன். ஒரு பேட் கமாண்ட்ஸ் உள்ள வராது. உனக்காக ஒரு கம்முன்னு இரு. ஆயா போயிட்டு வரேன். ஏய் சைனி, இன்ன வரைக்கும் சோனியா இன்ன வரைக்கும் போனில் கிளி பேச்சுனேல, உள்ளே வந்து எழுது. என்கிட்ட சொன்ன நான் இங்கே பேசுனா அது நீ வந்து பாதிக்கப்பட்ட பிள்ளை, நீ போ பேசு, வந்து எழுத மாட்ற. ஆ? ஐயோ கடவுளே. கிமி அண்ணா, நிலா அண்ணி மெட் குட் நைட். Thank you, போயிட்டு வாங்க. சோனியா வந்து உள்ளே வந்து போட மாட்டேங்குது. சரி, நம்ம வந்து நான் நான் தலையிடக்கூடாது. நம்ம வந்து ஒரு லைவ் ஓனர், நம்ம பாட்டுக்கு லைவை நடத்தணும். வர்றவங்களுக்கு நல்ல மரியாதை. சௌமியா, சோனியா ஆறு ஆயா தூங்காமல் என்ன பண்ணுற? சௌமியா நாங்கள் பர்வீன்மா, ஓகேடா ஓகேடா. மெட் குட் நைட். அப்பா, இப்போதாப்பா கை நல்லா இருக்கு, தைலம் போட்டுனேன். ஸ்னாப் ஸ்னாப் ஸ்னாப். ஜட்டி போடலையா? சரி, வந்துட்டாங்க. ஆயா போயிட்டு வரவா? குட் நைட், குட் நைட், போயிட்டு வாங்க.